பாருங்கள், இந்த ஆரோக்கியமான டிஃபன் ரெசிபி செய்யறதுக்கு பத்து நிமிஷம் தான் ஆகும். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். டயட் இருக்கிறவங்க இந்த மாதிரி டிஃபன் செஞ்சு சாப்பிடுங்க, வெயிட் லாஸ் ஆவீங்க. கெட்ட கொழுப்பை குறைக்கும் இந்த சிவப்பு அவல். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது சிவப்பு அவல் தான். பாருங்கள், ஒரு பேக்கெட் அளவு எடுத்திருக்கேன். இதுக்கு நான் பாதி அளவு எடுத்துக்க போகிறேன். இந்த நான் தட்டை அவல் தான் எடுத்திருக்கேன். அதனால் வந்து இதை ஊற வைக்க தேவையில்லை. கொஞ்சமாக வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நீங்கள் இந்த உப்புமா செஞ்சுக்கோங்க. பாருங்கள், நான் எடுத்த பேக்கெட்டில் பாதி அளவுக்கு அவல் எடுத்துக்கிறேன். பாருங்கள், இதை கொஞ்சமாக வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து பாருங்கள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கேரட் வந்து ஒரு பெரிய கேரட்டில் பாதி அளவு எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு லெஸ் ஆயிலில் தான் நம்ம கொஞ்சமாக ஆயில் போட்டு செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த அவல் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உடனே தண்ணி வடித்து எடுத்து வச்சுடுங்க. ஊரெல்லாம் வேணாம். இது தட்டவலுங்கிறதால நல்லா ஊறிடும் தண்ணியில் போட்டோன்னே. இப்போ நம்ம செய்கிறத பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு பாத்திரம் வச்சுட்டேன். பாருங்கள், நான் கொஞ்சமாக எண்ணெய் தான் போடுறேன். அதிக எண்ணெய் தேவையில்லை. நம்ம டயட்டுக்கு சாப்பிட்றதால கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை மூணு ஸ்பூன் எண்ணெயே போதும். நம்ம இந்த வெங்காயம் வதக்குறோம் இல்லையா, அந்தளவுக்கு எண்ணெய் போட்டாவே போதும் கொஞ்சமாக. பாருங்கள், எண்ணெய் சூடாகட்டும். நீங்கள் ந தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம், அதுவும் நல்லது தான். பாருங்கள், இதில் கடுகு கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறேன். கடுகு வெடிக்கிட்டோம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கடலைப்பருப்பு மட்டும் போட்டிருக்கேன். இது கொஞ்சமாக பொரியட்டும். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இதுவும் கொஞ்சமாக நல்லா வறுபடட்டும். பாருங்கள், இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வெந்தால் போதும். இதையும் வறுத்துக்கலாம். இந்த டிஃபன் வந்து ரொம்ப கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. பேட் கொலஸ்ட்ரால் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிஃபன் செஞ்சு சாப்பிடுங்க. கொலஸ்ட்ராலை வந்து நார்மல் லெவலுக்கு கொண்டு வரும். பாருங்கள், நல்லாவே கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ வந்து துருவி வச்சுருக்கிற கேரட் போட்டுக்கலாம். பாருங்கள், இதுவும் கொஞ்சம் நல்லா வறுப்படட்டும்.
இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அவலை, அது போட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் போட வேணாம். இந்த அவலே நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி போட்டு வச்சோன்னாவே நல்லா வெந்துடும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம உப்பு போடலை, உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்ட உடனே நல்லா கலந்துடுங்க. உப்பு அங்கங்கே நிற்கும், அதனால நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நான் அதிலே கருவேப்பிலையும் போட்டேன். பாருங்கள், நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வைங்க. அவல் கொஞ்சம் வேகட்டும். நடுவில் வந்து ஃப்ளேம் வந்து நல்லா குறைச்சி வச்சுட்டு சிம்மில் அப்பப்போ கொஞ்சம் கிள கலந்து விடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு அப்புறம் ஓப்பன் பண்ணி கொஞ்சமாக கலந்து விடுங்க. இந்த அவல் வந்து கொஞ்சம் சூடு ஏறினா போதும், ரொம்பலாம் வேகவே தேவையில்லை. பாருங்கள், நல்லா கலந்து விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் மூடி போட்டு வச்சிட்றேன். கொத்தமல்லி வந்து நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லாவே அவல் வெந்துடுச்சு. நம்ம வாஷ் பண்ணோம் இல்லையா, அதில் கொஞ்சம் தண்ணி இருந்தது இல்லையா, அதெல்லாமே ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து தேங்காய் வந்து நான் கொரகொரப்பாக மிக்சியில் அரைச்சிருக்கேன். நீங்கள் துருவி கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த தேங்காய் கூட நீங்கள் வேகவே தேவையில்லை, அப்படியே பச்சையாகவே இருக்கட்டும். ஒரு டூ மினிட்ஸில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம் கலந்து விட்டு. பாருங்கள், கொத்தமல்லி வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு நான் போட்டுக்கிறேன். பாருங்கள், இப்போ ஒரு நிமிஷம் மூடி வைங்க. பாருங்கள், உதிரி உதிரியாக வந்துடுச்சு பாருங்கள் எப்படி அவல். இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுறதை பார்க்கலாம்.
பாருங்கள், நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், கொஞ்சமாக மூடி போட்டு வச்சுருந்தேன். இப்போ கலந்து விட்டு இப்போ வந்து நான் பிளேட்டில் வந்து மாற்றிக்கிறேன். பாருங்கள் விவா, இந்த சிவப்பு அவல் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. கொலஸ்ட்ராலை கண்ட்ரோலாக வச்சுக்கும், சுகருக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஹெல்த்தியான டிஃபன் ஒரு பத்து நிமிஷத்துலேயே நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம்.